வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள். ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. யாழில் லண்டன் பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். யாழில் சீன சொக்கலேட் வைத்திருந்தவருக்கு அபராதம். தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் குறித்து மத்திய வங்கி விசேட அறிக்கை. பணவீக்கம் அதிகரிப்பு தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய நுகர்வோர் விலை சுட்டனுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்தில் நாட்டின் முதன்மை பணவீக்கம் மறை மூன்று தசம் ஒன்பது சதவீதமாக அதிகரித்துள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள அண்மைய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் இது மறை நான்கு தசம் பூஜ்ஜியம் சதவீதமாக பதிவாகியிருந்தது. இதற்கமைய உணவு பிரிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் மறை இரண்டு தசம் ஐந்து சதவீதமாக இருந்த பிரதான பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்தில் மறை ஒன்று தசம் ஒரு சதவீதமாக அதிகரித்துள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்தில் மறை ஐந்து தசம் இரண்டு சதவீதமாக இருந்த உணவு அல்லாத வகையின் பிரதான பணவீக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்தில் மறை ஆறு தசம் பூஜ்ஜியம் சதவீதமாக குறைந்துள்ளது. செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் குறித்து இலங்கை மத்திய வங்கி விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டின் முப்பதாம் இலக்க வங்கி தொழிற்சட்டத்தின் பிரிவு எண்பத்து மூன்று சியை மீறி புரோகியா பிரைவேட் லிமிடெட் மற்றும் ஷேட் ஆஃப் புரோகியா பிரைவேட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்கள் தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளது என இலங்கை மத்திய வங்கி தீர்மானித்துள்ளதாக மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. மேலும் பின்வரும் கம்பெனிகளும் செயலிகளும் திருத்தப்பட்டவாறான ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து எட்டாம் ஆண்டின் முப்பதாம் இலக்க வங்கி தொழில் சட்டத்தின் கீழ் எண்பத்து மூன்று சி பிரிவின் கீழ் தடை செய்யப்பட்ட திட்டங்களாக தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி மேலும் அறிவித்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்குள் கொண்டுவரப்பட்ட சீன சொக்கலேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்த கடை உரிமையாளருக்கு அறுபத்து நான்காயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதகர் கி அஜந்தன் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையின் போது அனுமதியற்ற வகையில் இலங்கைக்குள் கொண்டு வரப்பட்டு உரிய ஆவணங்கள் இன்றி சீன சொக்கலேட் வகைகளை விற்பனைக்கு வைத்திருந்தமையை கண்டறிந்தனர். அவற்றினை சான்று பொருட்களாக கைப்பற்றிய சுகாதார பரிசோதகர் கடை உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தார். குறித்த வழக்கு வியாழக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளை கடை உரிமையாளர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை கடுமையாக எச்சரித்த நீதிமன்றம் அறுபத்து நான்காயிரம் ரூபாய் அபராதமும் விதித்தது.
யாழில் பிரித்தானிய பெண்ணிடம் தகாத முறையில் ஈடுபட முயற்சித்த அரச பேருந்து நடத்துனர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், லண்டனில் இருந்து யாழ் வந்த இருபத்தி ஏழு வயதுடைய சுற்றுலா பயணி ஒருவர் நேற்று முன்தினம் நயினாதீவு செல்வதற்காக அரசு பேருந்து ஒன்றில் குறிகட்டுவான் நோக்கி பயணித்துள்ளார். இதன்போது பேருந்து நடத்துனர் குறித்த பெண்ணிடம் அங்க சேட்டையில் ஈடுபட்டுள்ளார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட பிரித்தானிய பெண் ஊர்காவற்றுறை காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இதனைத் தொடர்ந்து விரைந்து செயற்பட்ட ஊர்காவற்துறை காவல்துறையினர் சந்தேக நபரை கைது செய்ததுடன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் குற்றப்பணமாக ஆயிரத்து ஐநூறு ரூபாய் அறவிடப்பட்டதுடன் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்க ஊர்காவற்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் கைதான சந்தேக நபருக்கு ஒத்திவைக்கப்பட்ட ஆறு மாதங்கள் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ஆசிரியர் சேவைக்கு தேசிய கற்பித்தல் அறிவியல் டிப்ளோமாதாரிகள் ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பானது கல்வி அமைச்சினால் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்து இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு கல்வியாண்டில் தேசிய கல்வியியல் கல்லூரிகளில் பாடநெறிகளை முடித்த பட்டதாரிகளுக்கு ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதற்கான தகவல் சேகரிப்பு நிகழ்நிலையில் மேற்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புலமை பரிசில் பெறுபவர்கள் இருபதாம் திகதி முதல் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் திகதி வரை teacher dot M O E dot G O V dot L K என்ற இணைப்பின் ஊடாக அறிவுறுத்தல்களின்படி விண்ணப்பிக்கலாம் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் அதிகாரப்பூர்வ வலைதளமான W W W dot M O E dot G O V dot L K பார்வையிடுவதன் மூலம் பெறலாம் என்று அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிரியர் ஆட்சேர்ப்பு தொடர்பில் கல்வி அமைச்சின் முக்கிய அறிவிப்பு. யாழில் லண்டன் பெண்ணுக்கு நேர்ந்த துயரம். யாழில் சீன சொக்கலேட் வைத்திருந்தவருக்கு அபராதம். தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் குறித்து மத்திய வங்கி விசேட அறிக்கை. பணவீக்கம் அதிகரிப்பு.